அதாவது என் தாய் நான் பார்க்கல, உங்க குடும்பத்தை ஒரு தாயா பாருங்க, குடும்பத்தில் ஒரு தாயா பாருங்க. எவ்வளவு கீழ்த்தரமா பேசிருக்கார், எவ்வளவு கீழ்த்தரமா பேசியிருக்கார் என்பதை எண்ணி பாருங்க. ஆக ஒரு சாதாரண மனிதன் முதலமைச்சராக இருந்தா என்னென்னலாம் பேசுவார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்னைக்கு ஒரு முதலமைச்சருக்கே இப்படிப்பட்ட நிலைமை என்றால் உங்களை போல் இருக்கின்ற மக்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பது? இதெல்லாம் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்தால் இந்த பெண்ணுடைய நிலைமை என்ன ஆகுது, தாய்மாருடைய நிலை என்னவாகுது சிந்தித்து பாருங்க. தயவு செய்து அருள்மிகு எனக்காக நான் கேட்கவில்லை, எனக்காக நான் பரிந்து பேசவில்லை, சிந்தித்து பாருங்க. ஆக அவரும் ஒரு தாய்க்கு பிறந்தவர். ஆக தாய்மார்களை கொச்சைப்படுத்தி பேசுவது, இழிவுபடுத்தி பேசுவது, ஆகவே அவர்களுக்கெல்லாம் தக்க தண்டனை நீங்கள் வழங்க வேண்டும். என்னுடைய தாய் கிராமத்தில் விவசாயி, இரவு பகல் பாராமல் பாடுபடக்கூடிய அவர் இறந்து விட்டார். அவரை சுற்றி இழிவாக தரக்குறைவாக எப்படியெல்லாம் பேசுகிறார். ஒரு முதலமைச்சருக்கே இப்படி நிலைமை, ஒரு முதலமைச்சருக்கே இந்த நிலைமை. ஆக நான் நினைத்தால் சாதிக்க முடியும். ஆனால் நான் அப்படி அல்ல. நான் ஒரு சாதாரண குடும்பத்தில் உங்களை போல் பிறந்து வளர்த்தவன். தாய் என்பவர் அது ஏழையா இருந்தாலும் பணக்காரர் இருந்தாலும் தாய் தான் உயர்ந்த ஸ்தானம், தாய் தான் உயர்ந்த ஸ்தானம். யார் பெண் குலத்தை இழிவா பேசினாலும் தாயை இழிவா பேசினாலும் ஆண்டவன் நிச்சயமா அவர்களுடைய தண்டனை வழங்குவார். இதை கூட பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். இந்த தாய்மார் இருக்கிறான் தான் பேசினேன். ஆக இப்படிப்பட்டவர்களெல்லாம் ஆட்சியிலே வந்துவிட்டால் இவர்களெல்லாம் எப்படி அராஜகம் செய்வார்கள், எப்படி பெண்களை இழிவுபடுத்துவார் என்பதை மட்டும் தயவு செய்து அருள் ஊர்ந்து இங்கே வந்திருக்கின்ற தாய்மார்களும் மகளிர் சங்க